இருக்கும் எடுத்துக்கோ, மொத்தம் வணக்கம் வணக்கம் ஐயா. வணக்கம். வெளியே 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 போயிட்டப்பா, வெளியே போயிடு, இதோ அப்படியே போயிடு. சாமி, வெளியே போயிடு. நான் வெளியே போயிடு. வந்து வந்து வாய் நான் வாய் மச்சான், டேய் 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 நான் வாய்.
ஏன்னா யாகம் நடத்தியவர் ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தினுடைய மிக ரொம்ப சீனியர் அவர் ஐ சிவாச்சாரியர். சிவாச்சாரியர் பாருங்க, அம்மா வந்திருக்காங்க, ஐயா வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல பாலமணி சுவாமிகள் இதை ஆரம்பிச்சு வச்சார். பாலமணி சுவாமிகள் நம்ம ஆலயத்தை ஆரம்பிச்சு வச்சாங்க. ரொம்ப ஆண்டுக்கு ஆண்டு, தேதிக்கு தேதி ஆயிரம் வருவது சுபதினம். அடுத்தவர் நலனை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். அப்படி அடுத்தவர் நலனை நினைத்தவர் பாலமணி சுவாமிகள். அவருடைய திருக்கரங்களால் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட திருக்கோயில் நமது வீரபத்திரர் ஆலயம். இன்னைக்கு மயிலார் மயிலார்னா என்னன்னு கிராமத்தில் சின்ன பசங்களுக்கு இப்போ தெரியாது. நான் சின்ன பசங்களாக இருக்கும்போது, சின்ன பசங்களாக இருந்தப்போ ஒரு அவரை இலை எடுத்து செவுத்துல எங்கள் பாட்டி ஒரு மயிலை வரைவாங்க. மயிலு கீழே ஒரு வேலு வரைவாங்க. அந்த வேலுக்கும் மயிலுக்கும் இன்னைக்கு பூஜை செய்வாங்க. இதுதானேங்க மயிலானா. வேற என்னங்க? இன்னொரு பொங்கல் இல்லையா? ஒரு வாரம் ரெஸ்ட் கொடுக்குறோம். பொங்கல்லேருந்து கரெக்டாக எட்டு நாள் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் நம்ம செய்ய மாட்டோம். தொழிலாளர்கள், இப்போ நெசவு செய்கிறவங்க, மற்ற பணிகள் செய்கிறவங்க இந்த ஏழு நாள் ரெஸ்ட் கொடுப்பாங்க தொழிலுக்கு, பணிக்கு, அந்த ஆயுதங்களுக்கு, நம்மை வாழ வைக்கிற அந்த கருவிகளுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு இன்னைக்கு தான் வேலையை ஆரம்பிப்போம். அந்த நாள் தான் இந்த மயிலார். அது மட்டும் தானா? மயில் என்றாலே முருகன், முருகன் என்றாலே அழகு, அழகென்றால் முருகன், முருகன்ற அழகு. இதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் முருகன் யார்? இப்போ வீரபத்திரர் யார்? முருகன் தம்பி தான், இல்லை முருகன் அண்ணன் கூட வச்சுக்கோங்க. யாரு? சிவபெருமான் தான் அவரு. சிவபெருமானுடைய மகன் அப்படி வச்சுக்கங்க. சிவபெருமானுடைய அம்சம் வச்சுக்கங்க. இப்போ பிள்ளையாரும் அம்சம் தான், முருகனும் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர் தான் முருகன். பிள்ளையாரும் அவருடைய பார்வையிலிருந்து வந்தவர் தான். வீரபத்திரர் எப்படி வந்தாரு? எப்படிமா வந்தார் வீரபத்திரர்? வீரபத்திரர் தனியா பிறந்தாரா? சிவபெருமான் தான். இந்த இவன் தக்கன் யாகம் நடத்தும் போது திமிரு படைச்சான். ஏன்னு கேட்டா அவன் மாமனார் தான் சிவபெருமான். மாமனார் சிவபெருமான பொண்ணு கொடுத்தான் தச்சன். அந்த திமிரு தான் நடத்தின யாகத்துக்கு கூப்பிடவே இல்லை சிவபெருமானை. எவ்வளவு திமிரு இருக்கும் பாருங்க. சிவபெருமானை தவிர எல்லாரும் வந்துட்டான். ஆனா அவன் நினைச்சானா, தேவர்கள் இவ்வளோ பேசுறாங்க, தேவர்கள் என்னடா யாகம் நடத்துறாரு, சிவபெருமான் இல்லாம நடக்குமா உலகம்? இந்த யாகம் யாரு? இந்த அக்னி யாரு? சிவபெருமான். இந்த சிவபெருமானுக்கு தானே ஆகுதி கொடுக்கணும். அதை கொடுக்காத தான் பெரிய ஆளு. சிவபெருமான் வரலனா பரவாயில்ல, யாகம் நடத்திட்டான். இப்ப ஆகுதின்னு கொடுத்தோம்ல கடைசியில இந்த வெள்ளையில ஒண்ணு போட்டு கொடுத்தோம்ல, அதுதான் சிவபெருமானுக்கும் எல்லா கடவுள்களுக்கும் நாம் செலுத்துற நன்றி. அதுதான் இந்த யாகசாலையில சைலண்டா இருக்கணும். இந்த வாட்ஸ்அப்பு பேசுறது எதுவுமே இருக்கக்கூடாது. என்னன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ கடவுள்கிட்ட ஒன்று சொல்லணுமா? நீ வீரபத்திரக்கிட்ட நீங்க எப்படி சொல்லுவீங்க? நேராக சொல்லுவீங்க. இன்னொன்று என்னன்னா இந்த அக்னி மூலம் தான் சொல்லணும். அதாங்க யாகம். எதுக்கு யாகசாலை? இந்த யாக நெருப்பின் மூலம் இந்த அக்னி தேவன் உன்னுடைய கருத்தை, என்னுடைய வேண்டுதலை, அம்மாவுடைய வேண்டுதலை, பத்மராஜனுடைய கோரிக்கை, இது எல்லாத்தையும் இந்த அக்னி பகவான் எடுத்துன்னு போயிட்டு சிவபெருமான் கிட்ட சேர்க்கிறார். இந்த அக்னி பகவான் தான் போஸ்ட்மேன் அப்படி வச்சுக்கோங்க, கொரியர் சர்வீஸ் பண்றார் இந்த அக்னி தேவன். இவர் தான் அங்கே மேலே எடுத்து போய் சேர்க்கிறார். அப்படிப்பட்ட அக்னி தேவனுக்கு நாம் செய்யற நன்றி தான் இந்த யாகசாலை. யாகசாலை என்பது இறைவன் எழுந்தருள் இருக்கின்ற இடம். பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்றோம். இப்ப யாகசாலையில பஞ்சபூதம் இருக்கா? யாருன்னா ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். யாகசாலையில பஞ்சபூதம் இருக்கின்ற நான் எப்படி நிலத்துல செய்யறோம்? எங்க செய்யறோம்ப்பா யாகம்? நிலம். அப்போ பஞ்சபூதங்கள் என்ன? நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று. இப்ப அஞ்சு இருக்குன்னு இல்லையா? இந்த யாகசாலையில அஞ்சு இருக்குதான்னு பாருங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்திலிருந்து தான் எல்லாமே வருது. ஆக ஐந்தும் கலந்ததுதான் இந்த யாகசாலை. ஆக பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்வது யாகசாலை. ஆக இந்த மயிலார் என்கிற இந்த ஒரு மகத்தான புண்ணிய நாளிலே எனக்கு தெரிஞ்சு வேலூரில் நம்ம ஏரியாவில் தான் மயிலாரை இவ்வளோ அருமையாக கொண்டாடுறோம். இந்த வீரபத்திரர் ஆலயம் ஆரம்பிச்ச நாளிலேருந்து ஆண்டுக்கு ஆண்டு, இப்போ பாருங்க, போன வருஷம் வெள்ளி கலசம், இப்போ தங்க கவசம். இப்போ தஞ்சம்மா பாருங்க எப்படி இருக்காங்க, ஜிம்மில் அப்படியே ஜிலி ஜிலி ஜிலுன்னு இருக்காங்க. ஆ அது ஏன் அந்த மாதிரி போட்டு பார்க்குறாங்க தெரியுமா? நமக்கு அப்படி பார்த்துருவாங்க அந்த அம்மா. நீ ஏன் ஊஞ்சல் கட்டுற, ஊஞ்சல் ஏன் அம்மாவை ஆடுற, நீ ஆட, நீ அம்மாவை ஆடினா அம்மா ஒன்று ஆட்ட போறா. அம்மாவுக்கு ஏன் திருமஞ்சனம்? உனக்கு நல்லது நடக்க போகுது. நீ என்ன செஞ்சாலும் உனக்கு திருப்பி கொடுப்பான் தஞ்சம்மா. தஞ்சம்மா உன் திருவடிகளிலே நான் தஞ்சம்மா என்று நீ வேண்டினால் அவள் எல்லாம் கொடுப்பான். ஆனா நமக்கு திமிரு நிறைய பேருக்கு இப்ப இளைஞர்களுக்கு, ஆ கடவுள் எங்க இருக்கான் சார், எல்லாம் சும்மா சார் மயிலாராவது மயில் வரைஞ்சிட்டு அதில் முருகன் வந்துடுவானா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த மக்களை திசை திருப்பிக்கிட்டு போகிறாங்க. இந்த டிவிக்காரங்க தான் முக்கியமாக நான் குற்றம் சாட்டுறது. இந்த டிவி பார்க்கறதுல சின்ன பிள்ளைங்க விட்டுருந்தோம் நிறையா. இந்த கோயிலுக்கு வாங்க, கோயில் அங்கே இறைவன் தெரியலன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நிற்கிற எல்லா இடத்துலையும் கடவுள் இருக்கான். இப்போ இன்னைக்கு ஹரே ராம் நம்ம சொல்கிறோம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் அப்படின்னு சொல்லும்போது ஆஞ்சநேயர் பின்னால் வந்துடுறாரு. இல்லையா? ஆஞ்சநேயர் கோயில் சாமி வந்திருக்காரு, பெரிய விஐபி ஆம்பூர்லேருந்து வந்திருக்காரு. இப்போ ஸ்ரீராம் ஜெயராம் அப்படின்னு சொன்னா பின்னால் ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. நான் எங்க ராமகாதை கேட்குதோ அங்க போய் நான் உட்காந்து கேட்பேன். இந்த அம்மா உட்காந்து சின்ன பாப்பா. அந்த மாதிரி ராமர் கதை சொன்னா அனுமன் வந்து உட்காந்துக்குவார். அப்ப உங்களை சுத்தி அனுமன் இருக்காரா? அனுமன் தான் எல்லா சக்தியும் வந்துடும். காரணம் என்ன தெரியுமா? அவர் சிவரூபம், அவர் பெருமாள் ரூபம். அவருக்கு எல்லா கடவுள்களும் சக்தி கொடுத்துருக்காங்க அனுமனுக்கு. அதனாலதான் மாருதியே மாமருந்து அப்படின்னு சொல்றோம். அதனால இங்கே தஞ்சம்மாளுடைய சமேதராய் அங்கே வீரபத்ரர் திருக்காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அலங்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம ரவி சிவாச்சாரியார் மிக சிறப்பாக செய்யக்கூடியவர். ஆக வீரபத்ரர் சிவன். சிவனை கும்பிட்டா என்ன கிடைக்கும்? ஒரு பொழுதும் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, அப்புறம் இமைப்பொழுதும் சொல்லுங்கம்மா, நீ சொல்லுமா பார்க்கலாம்.
இமை பொழுதும்.
அம்மா தெரியணும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத தாழ்வாழ்க. இமைப்பொழுதுன்னா என்னம்மா? இமைப்பொழுது எப்படி பாருங்க, அதான் கண் சிமிட்டுறீங்களா அந்த இமைப்பொழுது. அந்த இமைப்பொழுது கூட இந்த வீரபத்திரர் உன்னை விட்டு தூர போறதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க கூடவே இருக்கிறார். கண்ணில் உள்ளார் காலத்தியார். அந்த காலத்தியார் தான் அந்த வீரபத்திரர்.
ஐயா என்ன ஐயா? செய்கையா செய்கையா பா பாரு பாரு வைங்க வைங்க.
இது எல்லாருமே போய் பாருங்க. வீரபத்திரருக்கு தங்க கவசம் எல்லாம் வர சிவாய நம சிவாய நம சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க.
அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிச்சு மலா, அஞ்சு நிமிஷம் மலா.
சிவாய நம சிவாய நம சிவாய நம. எப்படி இருக்கார் பார்த்தீங்களா வீரபத்திரர்? இத்தனை நாளா வீரமா இருப்பாரு, கோபமா இருப்பாரு, அமைதியா இருப்பாரு, சிரிப்பாரு. இன்னைக்கு பாருங்க தங்க கவசத்துல நீ எப்படி ஒரு தங்க செயின் போட்டீங்கன்னா மின்றா பாருங்க.
மின்றார் மின்றார்.
இப்ப வெறும் கழுத்து இருந்தா ஒண்ணுமே இல்லை. இப்ப எனக்கு பாருங்க வெறும் கழுத்து. இப்ப இதே ஒரு செயின் போட்டா செப்புன்னு இருக்கேன் சினிமா ஆக்டர் மாதிரி. இது பாருங்க, அதே மாதிரி இத்தனை நாள் வீரபத்திரர் இருந்த ஸ்டைலுன்னா இப்ப எப்படி இருக்காரு பாருங்க. நீ அழகு பார்க்கணும் அவரை, நீ மட்டும் அழகு பார்க்க கூடாது. என்னை அலங்கரித்து என்னை சிங்காரித்து என் அழகை பார்த்திருந்தேன் இறைவா, உன்னை அலங்கரித்து உன்னழகை பார்க்கிற இன்னைக்கு பார்க்கிற வீரபத்திரரை இன்னைக்கு தங்க ச-, கவசத்துல நாம அழகுபடுத்தி அலங்காரப்படுத்தி அழகுபடுத்தி நீ பார்த்தீங்கன்னா உன்னை அவர் அலங்காரப்படுத்தி. இதாங்க கான்செப்ட். இதை புரிஞ்சுக்கணும். ஒரு பூ போடுறதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பச்சை இலை கொடு ஒரு பசுக்கு போதுன்றார் திருமூலர்.
உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், தெல்ல தெளிந்தார்க்கே ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணிவிளக்கே. நீங்க நினைச்சு பாருங்க, ஐந்து புலன்களை அடக்கி இறைவன் நாமத்தை சொன்னா உங்களுக்கு சகல சம்பத்துகளும் கிடைக்கும். இப்ப பத்மராஜ் சாமி எடுத்துங்க, ஆரம்பிச்சாரு எப்படி இந்த கோயில.
அல்ல சின்னம்மா சின்னம்மா குத்துட்டியா?
நீ எல்லாரும் ஊர் மக்கள், இந்த பகுதி மக்கள், ஆலயத்தை
தட்டு மாலை ஆ எத்தனா
ஆலயத்தை சார்ந்த அனைத்து தொண்டர்கள், பணியாளர்கள், அடி பக்தர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வீரபத்திரர் ஆலயத்தை இன்னைக்கு வேலூர் மாவட்டத்திலே நம்பர் ஒன் கோயில் நம்ம கோயில் தான்.
பா, தட்டு மாலை எத்தனாப்பா? தட்டு மாலை.
வேற எங்கேயும் இல்லையே இவ்வளவு பெரிய கோயில், தனி கோயில். இப்ப நம்ம
ராஜகோபுரம் ராஜகோபுரம்
அபிஷேகம் இல்லை, ராஜகோபுரத்தோடு இருக்கிற வீரபத்திரர் கோயில் மாவட்டத்திலே நம்ம கோயில் தான்.
ராஜகோபுரத்தோட
இதை நம்ம யூடியூப்ல போட்டோம். ஆம்பூர்ல இருந்து ஒருத்தர் வர்றாரு, சார் வீரபத்திரர் கோயில் வேலூர் ஒரே கோயில் தானே, அது எங்க சார் இருக்குது? நான் இவர் உட்கார்ந்து கண்ணாவில் எங்ககிட்டே கேட்டாங்க. அதனால அந்த அளவுக்கு வீரபத்திரர் இங்கே அருளாட்சி செய்திருக்கிறார். சிவபெருமான் தான் வீரபத்திரர், அதை புரிஞ்சுக்கணும். சிவபெருமானுடைய பல்வேறு வடிவங்களில் பைரவர் யாரு? பைரவர் யாருமா? அவர் தனி சாமி இல்லை, அவரும் சிவபெருமான் தான். சிவபெருமானுடைய இன்னொரு கோலம் வடிவம் வீரபத்திரர், இன்னொரு வடிவம் ஐயப்பன், இன்னொரு வடிவம் பிள்ளையார், இன்னொரு வடிவம் முருகன் அவருடைய மகன்.
இந்தப்பா.
ஆக ஐந்து பேர் சிவபெருமானுக்கு சிவ வடிவங்கள் தான்.
அம்மா அப்படியே குத்துருமா.
அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சிவாய நம என்கிற மந்திரம், ஓம் நம சிவாய என்கிற ஐந்தெழுத்து மந்திரம் என் நாவில் படைக்கலமாக கொண்டேன். உனக்கு எது படைக்கலாம்? இப்ப டாக்டருக்கு எது படைக்கலாம்? ஸ்டெதஸ்கோப்பு. சைக்கிள் வச்சிருக்கிறேன், எனக்கு படைக்கலாம் சைக்கிள். மெக்கானிக்கு எது படைக்கலாம்? குரு டிரைவரு. உனக்கு எது படைக்கலாம்? படிக்கிற பிள்ளைங்க எழுதுகோள். ஆனா எல்லோருக்கும் ஒரு படைக்கலம் கொடுத்துருக்கான், ஒரு ஆயுதம், தைரியம், கவர்ச்சி இல்லை, அது ஆயுதம் உன்னை காப்பாற்றுவது, உனக்கு கவசம். அந்த ஆயுதம் என்ன ஆயுதம்? ஏதாவது சொல்லுங்களேன் பார்க்கலாம். என்ன ஆயுதம் உங்க கையிலே இருக்கு, நீங்க தைரியமா போலாம்.
உள்ள போறியாடா? ஏய்
நமச்சிவாய மந்திரம் தான் ஆயுதம்.
ஏய், உங்க அப்பா கேட்டல போறான்.
ஐந்தெழுத்து மந்திரம் நமச்சிவாய என்கிற ஐந்தெழுத்து மந்திரம் தான் என் நாவில் படைக்கலமாக கொண்டேன். வீரபத்திர சாமி, உன் அடிக்கலம், உன் திருவடிதான் அடைக்கலம். என் படைக்கலம் ஐந்தெழுத்து, நீ அடைக்கலம் இறைவா என்று நீ வீரபத்திரரை அடைக்கலம் ஆகு. உனக்கு வீரம், விவேகம், சொர்க்கம், சுகம், வேதனையிலிருந்து நீக்கி உனக்கு வளம், வெற்றி, செல்வம், செல்வாக்கு, சகல சம்பத்துக்களையும் கொடுக்கக்கூடியவர்
ஆ பூ பூ எங்க வச்சுனுக்கிறீங்க?
பூங்கோ.
வீரபத்ரர். எனவே வீரபத்ரரை மனதில் நினைத்து, சிவபெருமானை நினைத்து நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
தட்டு எடுப்பா. அப்படியேம்மா, அப்படியே கலெக்ஷன் பண்ணிக்க, தட்டு கொடுக்குறாங்க.
தொடர்ந்து உங்களுக்கு ஆராதனை நடைபெறும்.
தட்டு எடு.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
இருமா, அப்படியே இருமா. இந்தா, இந்தா அந்த தட்டுமா, அந்த தட்டு எடு, அது.